நாம் இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு வசனத்தை இதுல இருந்து தியானிப்போம். நாம் படிச்ச ஒரு பகுதி என்ன அப்படின்னா, கர்த்தர் மோசே இடத்துல வந்து அந்த மேக ஸ்தம்பமாக கூடார வாசல்ல நின்று நிற்கிறாரு. மேக ஜனங்கள் எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கே கூடார வாசல்ல எல்லாம் விழுந்து வணங்குறாங்க அவங்கவுங்க கூடார வாசல்ல இருந்தே. கர்த்தர் ஒரு சிநேகிதனோடு இப்போ எப்படி வந்து நாம் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுவோமோ அது போல அவர் பேசுறார். அவருடைய மகிமை, வான மகிமையெல்லாம் விட்டு இறங்கி வந்து எந்த அளவுக்கு அவர் தாழ்த்துறார் பாருங்களேன். அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம கிட்ட கூட அந்த தாழ்மையை தான் எதிர்பார்க்கிறார். எல்லா சூழ்நிலையும் நாம தாழ்ந்து விட்டு கொடுத்து அமைதியா போகணும் அப்படின்றது தான் அவர் எதிர்பார்க்கிறாரு. அவர் அவ்வளோ மகிமையை விட்டு அவர் இறங்கி ஒரு மனுஷனோட ஒரு சிநேகிதனை போல அவர் பேசுறாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தது மோசே வந்து தன்னுடைய கூடாரத்துக்கு போனாலும் நூனின் குமாரனாகிய யோசுவா அதே தன்னுடைய கூடாரத்துல இடத்துலயே அவர் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக அவங்க மோசேவோட கர்த்தர் பேசுறார். பேசும்போது நான் இன்னார் அனுப்புவேன் நீங்க என்கிட்ட சொல்லலை, ஆனாலும் நீங்க வந்து சொல்லும்போது நான் வந்தேன், உங்களுடைய கண்கள் எங்களுக்கு கிருபை கிடைச்சதுனால கிருபை கிடைத்ததானால் உங்களை அறிகிறதுக்கும் எங்களுடைய கண்களுக்கு கிருபை செய்தலும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுறாரு. அப்போ என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லி பேசுறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அழகா பேசுறாங்க. இப்ப இந்த பகுதியில பாத்தீங்கன்னா 17ஆம் வசனத்தை 16, 17 பார்த்தா, எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று எதனால் அறியப்படும்? நீங்க எங்களோட வர்றதுனால மாத்திரம்தானே, பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் காட்டிலும் நாங்கள் விசேஷித்தவர்கள் என்பது அப்பதானே விளங்கும் அப்படின்னு சொல்லி மோசே கேட்கிறார். அப்போ கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் மோசே நோக்கி, நீ சொன்ன வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். மோசே பாருங்க, தன்னுடைய ஜனங்களை குறித்து அவர் வந்து சொல்றார். தன்னுடைய அவரை குறித்து சொல்லல, மோசேயை குறித்து சொல்றாரு. ஆனா கர்த்தர் சொல்றாரு, மோசேயை மட்டும்தான் சொல்றாரு, ஜனங்களை குறித்து எதுவுமே அவர் பேசுறத பாக்குறோம். மோசே சொல்றாரு, என்னுடைய ஜனங்களுக்கு எங்களோட நீங்க வரும்போது எங்களுடைய ஜனங்களிடத்துல உங்களுடைய கண்களுக்கு கிருபை வேணும், எங்க ஜனங்களோட நீங்க வரணும், எங்க ஜனங்கள் விசேஷித்தவர்களா இருக்கணும், இப்படிதான் பேசுறாரு. மோசே வந்து தன்னை வந்து தனிமைப்படுத்தி அவர் பேசவே இல்லை. ஆனால் கர்த்தர் மோசேயை பார்த்து, நீ சொன்னபடியே செய்வேன், என் கண்களை உனக்கு கிருபை கிடைத்ததுன்னு தான் சொல்ற இடத்துல உன் ஜனங்களுக்கு கிருபை கிடைத்ததுன்னு சொல்ல, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல அதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய அற்புதமான ஒரு காரியம் மோசே கிட்ட கிடைக்குது. மோசே நிமித்தம் மோசேயை ஆசீர்வதிக்கும் போது மோசேயை மோசேயை விசேஷமாய் தெரிந்து கொள்வது நிமித்தமாக அந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும். உன் ஜனங்கள் என்று எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மோசேயை தலைமையாக கொண்டுள்ள அந்த ஜனமானது அந்த தலைவனை ஆசீர்வதிக்கும் போது அந்த ஜனங்கள் முழுவதுமாக ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் மோசே கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தன்னுடைய ஜனங்களுக்காக அவன் விண்ணப்பம் செய்வதை நாம பார்க்கிறோம்.
அதே போல இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும், நம்ம ஒவ்வொருத்தர் பின்னாடியும் ஒரு ஜனக்கூட்டம் இருக்கு. ஆண்டவர் நமக்காக ஆயத்தத்தை வைத்திருக்கிறார். அப்படி யாரும் வெளியில ஆட்கள் இல்லைன்னா கூட நம்ம குடும்பத்தை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். அதை என்னைக்குமே நம்ம மறந்துடக்கூடாது. நம் நிமித்தமாக நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதனால் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தி அர்ப்பணிக்கும் போது அவருடைய கண்கள்ல கிருபை நமக்கு கிடைக்கிறது. அது நிமித்தமாக நம்மளுடைய ஜனங்கள், நம்மளுடைய புகுந்த வீட்டினர், பிறந்த வீட்டினர் எல்லாரும் ஆசீர்வாதத்துக்குள்ளார கர்த்தருடைய ரட்சிப்புக்குள்ள கடந்து வருவார்கள். உலக ஆசீர்வாதம் வேண்டாங்க, கர்த்தருடைய ரட்சிப்புக்குள்ள கடந்து வருவாங்க. ஆகையினால நாம் அவருடைய சமூகத்துல அவர் நான் எப்பொழுதும் அவரோடு கூட இருக்க நம்ம பழகணும். மோசேயை போல எப்படி முகமுகமாய் அவர் பேசினாரோ அது போல தேவன் நம்மிடத்துல முகமுகமாய் பேசத்தக்கதாக இப்போ நமக்கு இடையில வந்து நம்ம மத்தியஸ்தர் நம்ம இயேசு கிறிஸ்துவானவர் இருக்கார். அவர் நிமித்தம் அவர் மூலமாக நாம் அநேக காரியங்களை தேவனோடு பகிர்ந்து கொள்ள அவரும் நம்மோடு கூட முகமுகமாய் பேசத்தக்கதாக கர்த்தர் கிருபை பாராட்டுவராக. அப்பா, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி. எங்கள் நிமித்தமாக எங்கள் ஜனங்களை நீர் கர்த்தாவை நீர் தொட்டிருக்கிறீர், அழைத்திருக்கிறீர், தெரிந்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. இந்த ரட்சிப்பின் பாதையை ஆண்டவரே கர்த்தாவே எங்கள் ஜனங்களுக்கு நீங்க கொடுங்க சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல ஜெபிக்கிறோம் அன்பின் தகப்பனே. ஆமென், ஆமென்.